உண்மையான அன்பை விளங்கச் செய்வோம். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். உண்மையான அன்பை விளங்கச் செய்வோம். எது உண்மையான அன்பு? செயலோடு கூடிய அன்பு உண்மையான அன்பு. பாவத்தை அணுகு விடாத அன்பு உண்மையான அன்பு. நீதிமொழி பத்து பன்னிரெண்டில் வாசிப்பது போல அன்பு சகல பாவங்களையும் நிர்மூலமாக்கும். ஒன்று கொரிந்தியர் எட்டு ஒன்றில் வாசிக்கிறோம், அறிவிப்பு இருமாப்பை உண்டாக்கும், அன்புதான் ஞான வளர்ச்சியை ஞான உறவை கொடுக்கும். ஞான வளர்ச்சியை ஞான உறவை கொடுக்கக்கூடிய அன்பு உண்மையான அன்பு. பிடிக்காதவற்றை விலக்கும், கடவுளுக்கு பிரமாணிக்கமற்றவற்றை பிடிக்காதவற்றை விலக்கி கடவுளுக்கு பிரமாணிக்கம் உள்ளதை நமக்குள் வளரச் செய்யும். எல்லாவற்றையும் மேலாக கொலோசையர் மூன்று நான்கில் வாசிப்பது போல சகல பண்புகளையும் கிறிஸ்துக்குரிய சகல பண்பையும் பிணைக்க வல்லதாய் இருக்கக்கூடியதான் உண்மையான அன்பு. ஏனெனில் ஒன்று யோவான் நான்கு பதினாறில் வாசிக்கிறோம், அன்பே கடவுள், கடவுள் அன்பாயிருக்கிறார். அத்தகைய அனுபவத்துக்குள் நாம் கடந்து செல்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.